உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி ப்ரொமோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப லேட்டாக போட்டாங்க. சரி, பத்து மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தா இந்த ப்ரொமோ போடுறதுக்காக இவ்வளோ லேட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி டீ போடுற மாதிரி, அதாவது காஃபி போடுற மாதிரி கிச்சனில் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரியும் கங்கா வந்துட்டு அவங்க கேர் பண்ணிக்கிற மாதிரியும் ஒரு ப்ரொமோ ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இது மெகா சீரியல் அப்படிங்கிறனால ரொம்பவும் இழுத்துட்டு போய் தான் அதுக்கு ஒரு அந்த சொல்யூஷன் காட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இந்த இஷ் இந்த இதை பார்க்கும்போது எனக்கு தோணுது என்னென்னா, இதே பசங்க படத்தில் வந்துட்டு அன்புக்கரசு அம்மா, அப்புறம் நித்யானந்தம் அம்மா, ஜீவா நித்யானந்தம், ம் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் வீட்டில் இருந்துட்டு முத்துமலர் வந்து அந்த கேரக்டரில் வந்து கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அப்படி இருந்தவங்க எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு நீங்களும் வந்துருங்க அப்படிலாம் சொல்லி பேசி கான்வர்சேஷன் போன இடத்துல இப்போ வந்துட்டு காஃபி திருட்டுத்தனமாக போட்டு குடிக்கிறியா, நீ வந்துட்டு பிச்சை எடுக்க வேண்டியதானே அப்படின்னுலாம் அவங்க பேசுறது. ஸோ பார்க்கும்போது எனக்கு அந்த இதெல்லாம் கொஞ்சம் லிங்க் ஆச்சு. ஸோ இப்படி போயிட்டுருக்க அந்த இதில் கங்கா வந்துட்டு அவங்க கேர் பண்ணுற மாதிரி காட்டுறது, இதெல்லாம் வந்துட்டு எந்த இடத்துலையும் சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நம்ம வந்துட்டு எடுத்தோடனே வந்துட்டு இவங்க உண்மையான ஃபேமிலி தான் அப்படின்னு நம்புற மாதிரியே தோணலை. ஏன்னா பசுபதியோட என்ட்ரி வரப்போகுது அப்படிங்கும்போது கரெக்டாக இந்த வீட்டு விஷயத்துக்கு தான் வந்திருக்காங்க அப்படிங்கும்போதே அந்த இடத்துல நமக்கு ஒரு புரிதல் தோன்றுது இல்லையா? ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு தோன்ற விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல காவேரிக்கு வந்து ஸ்லிப் ஆகி அவங்க வந்துட்டு கேர் பண்ணுற மாதிரி காட்டாமல் கங்காவை காட்டியிருக்காங்க அப்படின்னா என்ன, எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ வந்து குமரன் வந்துட்டு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு, ஆமாம் வந்திருக்கவங்க ஒரிஜினல் ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு டவுட் இருந்தப்பயவே இவங்க புருஷனே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கங்கா ஒரு இடத்துல நம்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல கங்காவை நான் ரொம்பவே நம்ப வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கங்காவை வந்துட்டு கேர் பண்ணுற மாதிரி கொண்டு போகிறாங்களோ அப்படின்ற கதை கோணத்தில் தான் யோசிக்க தோணுது. ஏன்னா நம்ம வந்துட்டு எப்போவுமே நம்ம ஒன்று யோசிப்போம், நம்மளோட டிரெக்டர் வந்துட்டு வேறு மாதிரி ஒரு யோசனையில் தான் அவர் கொண்டு போவார் இல்லையா எப்போவுமே. ஸோ அந்த ஒரு ப்ரெடிக்ஷனுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து உண்மையான ஃபேமிலியாகவே இருக்காதுன்னு தான் தோணுது. ஏன்னா சந்தானம் அவர்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங்கில் அவங்கள வந்துட்டு அந்த அப்பா வேணும் அப்படின்னு நர்மதா சொல்கிற அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று கேட்பாங்க, எனக்கு அமெரிக்கா மாப்பிள்ளை வேணும், எனக்கு அது வேணும் இது வேணுங்கும் போது எனக்கு அப்பா நீங்கள் தான்ப்பா வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அந்த ப்ரொமோவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிக் பாஸ் வீட்டில் போயிட்டு அவங்க ரிலீஸ் பண்ணாங்கல்ல. ஸோ அந்த விஷயம் தான் எனக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்குது. அப்படி கொண்டு போன ஒரு கதை கோணத்தில் இப்போ திடீர்னு வந்துட்டு அப்படி ஒரு மனுஷனை டேமேஜ் பண்ணுவாங்களா? இப்படி ஒரு டேமேஜ் பண்ணுறாருன்னா அது கண்டிப்பாக டேரக்டர் இல்லை, பசுபதி தான் அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஸோ இந்த கதை ட்ராக் போயிட்டு இருக்கும்போதே இப்போ வந்து விஜய் ஆஃபீஸ் போகிற மாதிரியான ட்ராக்கும் வரப்போகுது, அதுக்கான ஷூட்டிங்கும் அங்கே போயிட்டுருக்கு. பத்தாதுக்கு பசுபதியோட ஷூட் அங்கிட்டும் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி போகுதுங்கிறனால ஆஃபீஸ்க்கு விஜய் போகிற மாதிரியானதும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஐயப்பன் திடீர் இப்போ திரும்ப வந்து என்ட்ரி ஆக போகிறாரு. ஸோ இதெல்லாம் எல்லா இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாலும் இன்னும் நிவின் யமுனா அவங்கள வந்துட்டு ஏன் இப்படி அவங்க வந்து சூசைட் அட்டம் பண்ணப்போ வந்துட்டு காட்டினதோட சரி, அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து இந்த சைடு வரவே இல்லை. ஸோ அதை வந்துட்டு ஒரு சைடு சைலண்ட்ல வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது என்ன மாதிரி யோசிக்கிறது அப்படின்னு கூட நமக்கு தோணுது இல்லையா? ஸோ இந்த ப்ரெடிக்ஷனுக்குள்ளே இப்போ நம்ம போகலாம் வாங்க. ஸோ வீட்டில் வந்துட்டு பார்த்தா விஜய் வந்துட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. விஜய் வீட்டில் இல்லாத நேரத்தில் வந்துட்டு அன்பு ரூமில் இருக்காரு. அப்போ வந்துட்டு சாப்பிட கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதாமா உள்ளே போகிறாங்க. ஸோ ரூம்குள்ளே போகும்போது பார்த்தா அன்பு வந்துட்டு தூங்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் தூங்கிட்டு இருக்காரு, சரி அப்புறமா எழுப்பலாமா வேணாமா, இல்லை அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வர போகிறாங்க. அந்த டைம் பார்த்து மொபைல் வந்து அவர் சார்ஜில் போட்டிருக்காரு, மொபைல் அடிக்குது. ஸோ ரிங் ஆகுதே சொல்லிட்டு யாருன்னு பார்க்கலான்னு போய் பார்க்கும்போது பார்த்தா பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பசுபதியோட கால் வரதை இவங்க பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இதை போய் நம்ம எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு சரி எடுப்போம் எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவங்க அட்டன் பண்ணி ஹலோ சொல்லாமல் அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. ஸோ அந்த சைடு இருந்த அவர், என்ன அன்பு ரிங்கை போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டியா, எத்தனை வாட்டி உனக்கு கால் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்குமே இவங்க சைலண்டாகவே இருக்கும்போது உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், கேட்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போதுமே இவங்க திரும்ப பேச முடியாமல் டக்குன்னு காலை கட் பண்ணிடுறாங்க. இதுவே அவங்களுக்கு மனசில் ஒரு உறுத்தலாகவே இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயத்தில் வந்துட்டு பசுபதி கூட போய் இவர் நின்னதுனால தான் இப்போ வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக போய் நின்று இப்படி ஒரு பிரச்சனையாகி திரும்பவும் விஜய் வீட்டுக்குள்ளே சேர்த்துருக்கதே பெரிய விஷயம். ஏன்னா இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டார், அப்படி ஏதாவது பண்ணாருன்னா நானே வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி தான் ப்ராமிஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே சேர்த்துருக்காங்க. இப்போ திரும்பவும் பசுபதி கூட இவர் பேசிட்டு தான் இருக்காரா, எதுக்காக இவர் பேசுகிறாரு, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி வெளியில் வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ பாட்டி இவங்க உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு, என்னாச்சு ராதா, ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்க, தலை எதுவும் வலிக்குதா, அப்படி எதுவும் வேணுமா அப்படின்னு போய் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு வேற ஒரு யோசனை தோணுது அப்படிங்கிறாங்க. என்னத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, விஜய்க்கு இந்த பிரச்சனை நடக்குது, இதுங்க வந்து உட்காந்துட்டு இருக்குங்களேன்னு இதை பற்றி யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, இப்போது அவரை சாப்பிட கூப்பிடலாம் நான் ரூமுக்கு போனேம்மா, பார்த்தா பசுபதி ஃபோன் பண்ணுறாருமா அப்படின்னு சொல்லும்போது, பசுபதியா, என்னடி சொல்கிற, மாப்பிள்ளை நம்பருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அதுதான் எனக்கு ஒரு மாதிரியே இருக்குது, திரும்பவும் இவர் வந்துட்டு அவர் கூட பேசிகிட்டு இருக்காரோன்னு சொல்லி தோணுதுமா, இவர் பேசாமல் எப்படிமா அவர் ஃபோன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாட்டிக்கு இங்கே ஒரு சைடு டர் ஆகுது. உடனே அவங்க வந்துட்டு, என்னடி விஜய்க்கு வந்து பிரச்சனை வந்துருன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிட்டு இருந்தா கடைசியில் உன் புருஷன் சும்மாவே இருக்க மாட்டாரா, இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சால் என்னடி ஆகுறது அப்படிங்கிறாங்க. அதுதாம்மா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், இவர் திருந்தவே மாட்டேங்கிறாரு, திரும்பவும் பசுபதி கூட அவர் பேசிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சா நானே விஜய் கிட்ட சொல்லியிருக்கேன், இவர் ஏதாவது தப்பு பண்ணாருன்னா நானே வீட்டை விட்டு அனுப்பிடுறேன்டான்னு சொல்லி தான் நான் வீட்டுக்குள்ளே சேர்த்திருக்கேன், இந்த விஷயம் தெரிஞ்சால் என்னமா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி சரி விடு, இந்த விஷயம் விஜய்க்கு மட்டும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி கிச்சனில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாமல் இவங்க பாட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ காவேரி இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுடுறாங்க. டக்குன்னு பாட்டிக்கு ஞாபகம் வருது, காவேரி கிச்சனில் இருக்கா அப்படின்றத இது பண்ணிட்டு டக்குன்னு ராதா அமைதியா இரு, காவேரி கிச்சனில் தான் இருக்கா, கேட்டுற போறா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி ராதாவை அமைதியாக்குறாங்க. ஸோ அந்த டைம் பார்த்துட்டு காவேரி வந்துட்டு இதை கேட்காத மாதிரி அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. உடனே என்னம்மா அவ பாட்டுக்கு போறா, நம்ம பேசினது எதுவும் அவ கேட்கலையோ அப்படிங்கிறாங்க. விடுடி, கேட்காத வரைக்கும் சந்தோஷம் தான், இல்லைன்னா அப்படியே போய் விஜய் கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை நினச்சிக்கிட்டே போயிட்டு ரூம்ல உட்காந்துட்டு காவேரிக்கு இதே யோசனையாவே இருக்கு, பசுபதி கூட இவர் திரும்பவும் லிங்க்ல இருக்காரா அப்படின்னா இந்த நடந்த விஷயம் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து சொல்றதுக்கு முன்னாடியே வீட்டில் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா எப்படி இவருக்கு தெரிஞ்சிருக்கும், அப்போ பசுபதியோட வேலையா இருக்குமா, பசுபதியும் இவரும் லிங்க்ல இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் காவேரிக்கு ஒரு மாதிரி யோசனை போகுது. ஸோ அந்த டைம் பார்த்து விஜய் வேகமாக வீட்டுக்குள்ள வரும்போது வந்து கீழே பார்க்குறாரு, காவேரி இல்லை அப்படிங்கும்போது எங்க பாட்டி காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான்டா அவ கிச்சன்ல இருந்து மேலே போயிருக்கா, ரூம்ல தாண்டா இருப்பா, போய் பாரு, ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே போறாரு. ஸோ அங்கே போகும்போது பார்த்தா காவேரி தூங்கலை, உட்காந்து எதை யோசிச்சுட்டே இருக்காங்க. சரின்னு உள்ள போனோடனே வாங்க வந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க.
ஆ வந்துட்டேன், கீழே பார்த்தேன் நீ இல்லை, அதான் மேலே ரெஸ்ட் எடுக்கிறீங்க எடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க ரெஸ்டெல்லாம் எடுக்கல, எனக்கு எதுவும் தூக்கம்லாம் வரலை அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, என்ன ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருக்கியா என்ன அப்படிங்கிறாரு. டேப்லெட்லாம் போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் போட்டேங்க, என்ன பெண் பிரச்சனை இருந்தாலும் உங்கள் பாப்பா வச்சே அதெல்லாம் பார்த்துக்காம இருப்பேனா, இல்லைன்னா நீங்கள் தான் சும்மா விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் ம் அந்த பயம் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் இதாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி விஜய் போயிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரும்போதும் பார்த்தா திரும்பவும் காவேரி உம்முனே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு திரும்ப வந்து கேட்குறாரு, என்னாச்சு காவேரி, இல்லையே நீ ஏதோ யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கே, என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க நடந்த விஷயத்த நினைக்கும் போது தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் நடந்தது நடந்து போச்சு, திரும்ப திரும்ப ஏன் நீ அத்தைக்கு ஒரு சைடு சமாதானம் சொன்னா உனக்கு சொல்றதே எனக்கு பெரிய வேலையா இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. ஏங்க அதை பத்தி நான் யோசிக்கல அப்படிங்கிறாங்க. வேற என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன கிருஷ்ணா எதுவும் திரும்ப வந்து பிரச்சனை பண்ணானா, எதுவும் பேசினானா உன்கிட்ட அப்படிங்கிறாங்க. ஏங்க இந்த ஃபேமிலி வந்து என்கிட்ட எதுவுமே பேசல, ஆனா வீட்டுல வந்து பாட்டியும் சித்தியும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன், அதுதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது, இப்போ ஏன் அவங்க ஏதாவது ஒன்று திட்டினாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏங்க அவங்க என்னை கூப்பிட்டு திட்டலாம் இல்லை, ஆனா இந்த விஷயமே வேற அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு சொல்ல அப்படிங்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. உடனே விஜய்க்கு கோவம் தான் வருது, இந்த ஆள் திருந்தவே மாட்டாரா, அப்போ திரும்பவும் இந்த ஆள் பசுபதி கூட லிங்க்ல தான் இருந்துட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதாங்க எனக்கும் ஷாக்கிங்காவே இருக்கு. நீங்க யோசிச்சு பாத்தீங்களா, நம்ம கொடைக்கானல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போதுமே நீங்க சொன்னீங்க, ஒரு ஒருவேளை நம்ம வீட்டுல இந்த விஷயத்த ஷேர் பண்ண வேணாம்னா நம்ம அப்படியே ஷேர் பண்ணாமே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்க உள்ள வந்தீங்க. ஆனா உள்ள வந்து நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு, இல்லையே நாங்க கேள்விப்பட்டதே வேற விஷயமாச்சேன்னு சொல்லிட்டு அவர் தான் சொன்னாரு, வீட்டுல எல்லார்கிட்டயும் அவர் தான் சொல்லியிருக்காரு. அடுத்ததா வீட்டுல இங்க நடந்த பிரச்சனை அதையும் வந்துட்டு நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே இவருக்கு தெரிஞ்சிருக்கு, எப்படிங்க அப்படிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆஹ் ஆஹ் இதுவும் யோசிக்கக்கூடிய ஒன்னாதான் இருக்கு, இந்த ஆளு திருந்தவே மாட்டேங்கிறாரே, இப்ப பசுபதி கூட சேர்ந்துட்டு இன்னும் இந்த ஆளு என்ன பண்றாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க எனக்கு ஒரு விஷயம் தோணுது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லு அப்படிங்கும்போது, இல்லை வந்திருக்க ஃபேமிலி வந்துட்டு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, அவங்க ஃபஸ்ட் டைம் நம்மக்கிட்ட நம்ம எப்போ பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு ரிஜிஸ்டர் பண்ண கிளம்பும் போது தானே பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்போ தானே பார்த்தோம். அவங்க ஃபஸ்ட்டு வந்தோடனே என்ன சொன்னாங்க, ஏற்கனவே வந்து தேடி பார்த்துட்டு போனோம், அப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியல, ஆனால் அதுக்கப்புறமா நீங்கள் வீடு விற்க போகிற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சுது, அதனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கும்போது அப்போ எப்படிங்க யாராவது சொல்லியிருக்காங்க அப்படின்னா யாருங்க சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு, அதெல்லாம் விடுங்க. அடுத்ததா நாங்கள் எங்கே இருக்கோன்னே தெரியலை, ரெண்டு மூணு வாட்டி வந்து தேடி பார்த்துட்டு போயிட்டோன்னு தானே அவங்க சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது சென்னைக்கு வந்து கரெக்டாக எப்படிங்க அவங்க தேடி வருவாங்க? நம்ம இங்கே கிளம்பி வந்ததுக்கப்புறமா நம்மளோட பிளானே என்ன, நம்மளை தேடிட்டு அவங்க அங்கே வரதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் அவங்க போயிடுவாங்கன்னு நம்பி தானே நம்ம இங்கே வந்தோம். ஆனால் என்ன நடந்துச்சு, கரெக்டாக வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கேயும் நம்மளை தேடிட்டு நமக்கு முன்னாடியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு பின்னாடி இவங்க இருப்பாங்களோன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸோ காவேரி இதெல்லாம் சொல்லும்போது விஜய்க்கு இப்போ தான் புரியுது, நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு அவர் கீழே இறங்கி வராரு. கீழே இறங்கி வரும்போது காவேரியுமே கூட வராங்க. ஸோ கீழே வந்துட்டு விஜய் நேராக போயிட்டு, சித்தி எங்கே சித்தப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டா விஜய் என்னாச்சு, அவர் ரூமில் தான் இருக்காரு, தூங்கிட்டு இருக்காருடா அப்படிங்கிறாங்க. தூங்கிட்டு தானே இருக்காரு, அவர் மொபைல் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த இடத்துல அப்படியே ரெண்டு பேருமே காவேரியை பார்க்குறாங்க. டக்குன்னு எந்திரிச்சிட்டு, என்னடி இங்கே நாங்கள் பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு அப்படியே போய் உன் புருஷன்கிட்ட சொல்லி வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, பாட்டி இருங்க, எதுக்கு இப்போ அவளை வந்து ஒட்டு கேட்டா வந்து என்கிட்ட சொல்லி வச்சுட்டா அப்படிலாம் எதுக்கு பேசுறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நடந்துட்டு இருக்க பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை, இதில் வந்துட்டு பசுபதி வந்து எனக்கு எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு பயப்படுறதே நீங்கள் தானே, அப்படி இருக்கும்போது அவர் பசுபதி கூட என்ன பேசிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம், எனக்கு இதுக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும், எனக்கு அந்த மொபைல் வேணும், நான் இப்போ பார்த்தே ஆகணும், நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்க்கும்போது அவரே தூங்கி எழுந்து வெளியே வந்துடுறாரு. ஸோ வெளியில வந்த உடனே பார்த்தா விஜய் கோவமாவே நின்று முறைச்சிட்டு இருக்கும்போது, என்னப்பா என்ன எதுக்கு முறைச்சிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியே வராரு. என்ன பண்ணனா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் என்னப்பா பண்ணேன், என்ன எங்கெங்க உள்ள கோவத்தெல்லாம் என் மேல காட்டலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை எங்கெங்கேயோ உள்ள கோவம்லாம் கிடையாது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே நீங்க தாங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன எதுக்கு எதுக்கு என்னப்பா நீ முடிச்சு போட்டுட்டு இருக்க, உன் மாமனார் வந்துட்டு இன்னொரு பொண்டாட்டி வச்சுட்டு இருந்தாருன்னா அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவியா, என்னமோ நான் தான் போய் பொண்ணு பார்த்து அவருக்கு கல்யாணம்லாம் பண்ணி வச்ச மாதிரி நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க போய் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு சொல்லல, ஆனா இப்போ உங்களுக்கு பசுபதி கூட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாரு. பசுபதி நமக்கு கால் பண்ண விஷயம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ஏன்னா தூங்கி எழுந்ததுமே மொபைலை பார்த்துட்டு பசுபதி கால் பண்ணிருக்காருங்கிறத பார்த்துட்டு தான் இவர் வெளியே வராரு. அப்போ வந்துட்டு விஜய் கேட்ட உடனே இவருக்கு ஷாக் ஆகுது. நான் பசுபதி கிட்ட பேசுறேன்னு உனக்கு எப்படி தெரியும், தெரியாம ஏதாவது தேவையில்லாமலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், உங்க வயசுக்கு மரியாதை கொடுத்து தான் இப்போ வரைக்கும் நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன், மரியாதையா நீங்களா உண்மையை சொல்றீங்களா இல்லை நான் வேற மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு ராதாமா குறுக்க போயிடுறாங்க. டேய் என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன சித்தி உங்களுக்கு இப்போ கோவம் வருதா, இதே கோவம் தானே எனக்கும் வரும், உங்களை விட எனக்கு பல மடங்கு வரும், நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க, இவர் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாருடா, திருந்திட்டேன்னு என்கிட்ட சொன்னாருடா, அதனால தான்டா நானும் வர சொன்னேன், பா அம்மா கிட்டேயும் சொன்னேன், அப்படி ஏதாவது பண்ணாருன்னா நானே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறேன் நீங்க சொன்னீங்கல்ல, அப்படி இருக்கும்போது பசுபதி கூட இவருக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, திருந்தவே மாட்டாரா இவரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, நீ என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்க, பசுபதி என்ன என்கிட்ட பேசினாருனாலே ஏதாவது உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் பேசுவாருன்னு நினைப்பா, ஏன் என் பையன் அங்கே தானே இருக்கான், என் பையன் அங்கே இருக்காருங்கும் போது நான் அந்த அவர்கிட்ட பேசி தானே ஆகணும், ரொம்ப அவர்கிட்ட டச்சில் இல்லைனாலும் பேச வேண்டிய விஷயங்களை பேசிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இவர் மழுப்புறாரு. உடனே விஜய் பாட்டி கிட்ட சொல்லிடுறாரு, இங்க பாருங்க பாட்டி, பசுபதியால எனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க உங்களால தாங்க முடியல, ஆனா அந்த பிரச்சனைக்கு காரணமே நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்துச்சு, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், நீங்க எல்லாரும் சொன்னீங்கிறனால தான் அவரை வந்து வீட்டுக்குள்ள நான் வச்சுட்டு இருக்கேன், திரும்பவும் அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சு அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமா கிளம்பி போயிடுறாரு. பாட்டிக்கு இந்த இடத்துல என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா இவர் இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காரு, விஜய்க்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சாங்க, ஆனா விஜய்க்கு இது தெரிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது விஜய் போயிட்டாரு, காவேரி நின்றுட்டு இருக்காங்க. இப்ப டக்குன்னு போயிட்டு காவேரி சைடு திரும்பிடுறாங்க.
ஏண்டி பசுபதியை பற்றி ஏதாவது பேசினாலே அவனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ நாங்களே பயந்துட்டு இருக்கோம், விஜய்க்கு ஏதாவது வந்துருமோன்ட்டு. நீ இப்போ பேசினதை போய் உடனே அவன்கிட்ட சொல்லலைன்னா என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு சொல்கிறாங்க, அது எப்படி பாட்டி பசுபதியால் எங்கள் குடும்பத்தால் தான் பிரச்சனை வருது பிரச்சனை வருதுன்னு என் குடும்பத்தையே சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இதோ இப்போ இங்கே இருக்கவரே பசுபதி கூட பேசிட்டு இருக்காருங்கும்போது அதை நான் சொல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா பேசுகிறடி நீ, வாய்க்கு வாய் நல்லா வாயாட மட்டும் கற்று வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. நான் எதுவும் தப்பாக கேட்கலையே பாட்டி, நீங்கள் பண்ணதை தானே நான் சொன்னேன், இப்போ நடக்காத ஒரு விஷயத்தை நான் விஜய் கிட்ட போய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் தப்பு தாமா, நான் இங்கே உட்காந்து பேசியிருக்க கூடாது, ரூமில் உட்காந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு ராதாமா சொல்கிறாங்க. உடனே சரி விடுடி, அதான் அவள் சொல்லி வச்சிட்டால, இனிமேல் நம்ம எப்படி பா பண்ணணுங்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிதான் அத்தை, நல்லா பேசுகிறீங்க நீங்கள், எதுக்கு எடுத்தாலும் என் குடும்பம் என் குடும்பம்னு உட்கார வச்சு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறீங்கல்ல, இப்போ உங்கள் புருஷனே இப்படி வந்து பசுபதி கூட பேசிகிட்டு இருக்காருன்னா அப்போது என் குடும்பத்துக்கு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு உங்கள் புருஷனும் காரண காரணமாக இருக்காருன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னடி என் புருஷனால உன் குடும்பத்துக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், விஜய்க்கு வந்துட்டு அவ்வளோ பிரச்சனையில் இருந்தாருன்னு நான் வந்துட்டு அந்த வெண்ணிலாவை எப்படிடா கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு நான் எவ்வளோ பெரிய இதை பண்ணிட்டு இருந்தேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இப்போ இவர் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காருன்றதை வந்துட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இப்போ திரும்ப இப்படி பேசுனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இந்த நியாயம் அநியாயம்லாம் எனக்கும் தெரியும்டி, அந்த விஷயம்லாம் தெரிஞ்சுதான் என் புருஷனுக்கு எதிராகவே நான் போயிட்டு அன்னைக்கு விஜய்க்காக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நான் அன்னைக்கு சொன்னேனே, அதனால தானே விஜயை வெளியே வந்தான், என் புருஷன் தப்பு பண்ணாருங்கிறத நானே போயிட்டு ஒத்துக்கிட்டேன்ல, அப்படி தானே நானும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் உங்களை வந்து எந்த விதத்துலையுமே தப்பே சொல்லலை, அவர் பேசின விஷயத்தை தான் நான் போய் சொன்னேன், சிம்பிள் தான், இதுக்கு போயிட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி டக்குன்னு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல இவங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது. இதே வந்துட்டு அவங்களால வந்து பிரச்சனை வருதுங்கும்போது காவேரி இவ்வளோ தூரம் பேசுகிறவங்க தான் மருமகன் பண்ண பிரச்சனை அப்படிங்கும்போது மட்டும் மூடி மறைக்க பார்க்குறது வந்துட்டு இந்த பாட்டி பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு தான் தோணுது. சரி, இதெல்லாம் தாண்டி விஜய் வந்துட்டு இப்போது ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது காவேரியே போகிறாங்க. போயிட்டு என்னங்க இப்படிலாம் அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ அமைதியாக இரு காவேரி, டக்குன்னு இதை வச்சு மட்டும் நம்ம பண்ண முடியாது, சித்தப்பா வந்துட்டு எனக்கு ரொம்ப நாளாக அந்த டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்தப்பயே இவன் வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பார்த்தாரு, அதே மாதிரி அவர் திருந்தின மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியல, என்னதான் பண்ணுறாருங்கிறத பார்க்கலாம், ஆனால் இதுக்கு பின்னாடி வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் இருந்து ஏதாவது பண்ணாங்கன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் பேசுகிறாரு. ஸோ எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.